தலை குனிந்து புத்தகங்களை படித்தால் அது தலை நிமிர்ந்து வாழ வைக்கும். மனமே என்னோடு வா, நான் படித்த புத்தகத்தில் சிறப்பு புத்தகம், அற்புதமான புத்தகம். மனம்தான் எல்லாத்துக்கும் அடித்தளமாக இருக்கிறது. ஐந்து புலன்கள் வழியாக செயல்படும் மனதை உங்களுடைய கட்டுக்குள் கொண்டு வந்து விட்டால் இந்த உலகமே வணங்கக்கூடிய மா மனிதராக நாம் மாற முடியும் என்பதை தெளிவாக எளிமையாக உணர்த்திருக்கக்கூடிய மனமே என்னோடு வா என்ற புத்தகம் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களோடு ஆன்மீகத்தை அறிவியலோடு இணைத்து உலகெங்கும் பரவுவதற்கு உதவி புரிந்த ஆன்மீக அறிவியல் விஞ்ஞானி முனைவர் அழகர் ராமானுஜம் ஐயா அவர்களால் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த மனமே என்னோடு வா என்ற புத்தகம் அனைத்து ஆன்மீக தேடல் உள்ள உறவுகளும் படிக்க வேண்டிய புத்தகம். வாழ்த்துக்கள். மேலும் வருகிற இருபதாம் தேதி இருபத்தி ஒன்னாம் தேதி நோய் தீர்க்கும் டிவைன் பவர் ஹீலிங் பயிற்சி வகுப்பு முற்றிலும் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி ஐயா அவர்களால் உருவாக்கப்பட்டது. கண்ணாடி பயிற்சி செய்யறோம், தீப பயிற்சி செய்யறோம், தியானம் செய்யறோம், ஜீவகாந்த பெருக்கம் ஏற்படுது. அந்த ஜீவகாந்த பெருக்கத்தை பயன்படுத்தி எப்படி ஒருவருடைய உடல் வலிகளை, நம் பிரச்சனைகளை, நோய்களை எப்படி குணப்படுத்துறது என்று ஆராய்ச்சி செய்து வேதாத்திரி மகரிஷி ஐயா அவர்கள் எழுதிய டிவைன் பவர் ஹீலிங் யூனிட் என்ற புத்தகத்திலிருந்து எடுத்த ரகசியங்களை தெரிந்து கொள்ளுங்கள். அற்புதமான ப்ராசஸ், சிறப்பான பயிற்சி. அதை முறைப்படி நீங்கள் கற்றுக்கொண்டால் உடலில் உள்ள அனைத்து நோய்களையும் விரட்டி அடிக்க முடியும். நாம எப்படி வான்காந்தத்தை பயன்படுத்தி ஒருவருக்கு தீட்சை கொடுக்கிறோமோ அதே போல வான்காந்தத்தை பயன்படுத்தி நம் கையில ஆற்றலை வாங்கி ஒருவருடைய நோய்களையும் குணப்படுத்த முடியும். சக்கரங்களை தூய்மையாக்க முடியும். இந்த சக்கரங்கள் ஒரே சீராக இயங்கினால் மட்டும்தான் உங்களுடைய எண்ணங்கள், மனம் தெளிவாக இருக்கும். இதை எப்படி செய்யறது? வருகிற இருபதாம் தேதி இருபத்தி ஒன்னாம் தேதி திருவாரூர் மாவட்டம் காரைக்கால் வேதாத்திரி மகரிஷி ஆசிரமத்தில் இந்த சிறப்பு பயிற்சி வகுப்பு முற்றிலும் இலவசமாக நடைபெற இருக்கிறது. சென்னையிலிருந்து அடியன் சிவமுருகன் இந்த பயிற்சியை நடத்துகிறேன். மேலும் வேதாத்திரி தத்துவங்களையும் வள்ளலார் பற்றிய வாழ்க்கை விளக்கங்களையும் சக்கரா தியானத்தையும் நோய் தீர்க்கும் தியான முறைகளையும் கற்றுக் கொடுப்பதற்கு குருஜி கோபால் ஜெய் அவர்கள் கோயமுத்தூரிலிருந்து நம்மளுடைய ஆசிரமத்திற்கு வருகை தர இருக்கிறார்கள். அருகாமையில் உள்ள வெளியூரில் உள்ள அனைத்து சகோதர சகோதரிகளும் வாருங்கள். வாழ்த்துக்கள். நன்றி, மிக்க மகிழ்ச்சி.
நான் சிங்கப்பூர்லேருந்து வரேன். வந்துட்டோன்னே ஒரு குரு அருளால் நான் அவர் சொன்ன அந்த வார்த்தைக்காக நான் வந்திருக்கிறேன். நான் என்ன அங்கேருந்து கஷ்டப்பட்டு நான் வந்தேனோ, என்ன நோயோடு நான் இங்கே வந்தேனோ, என் நோயெல்லாம் நீங்கி எனக்கு என் மனசில் உள்ளதை நான் எனக்கே தெரியல எப்படி நான் பேசுகிறேன்னு.
எல்லாருக்கும் கிடைக்காத பாக்கியம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு.
என் நோயெல்லாம் நீக்கி என் மனசுல உள்ள வேதனையெல்லாம் என்னை விட்டு போய் யார் யார் என்ன என்ன நினைச்சா அதெல்லாம் நினைக்காதபடிக்கு எனக்கு எல்லாம் நல்லபடியா எனக்கு செஞ்சு கொடுத்தாங்க என் மகன். எனக்கு கிடைச்ச அந்த பங்கு உங்களுக்கும் கிடைக்கணும் இல்லையா? உங்களுக்கும் அந்த பங்கு கிடைச்சி நீங்களும் சந்தோஷமா இருக்கணும். அதே மாதிரி இந்த ஆசிரமத்துக்கு வந்து இந்த பயிற்சிகளை எடுத்து அவர்கிட்ட அந்த ஆசீர்வாதத்தை வாங்குறதுக்கு ரொம்ப நீங்க கொடுத்து வைக்கணும். அதனால நீங்களும் வந்தீங்கன்னா நீங்க என்னை மாதிரி நீங்களும் அந்த மாதிரி அதுக்கு மேல நீங்க நல்லா சந்தோஷமா இருப்பீங்க. அழகா பேசுறாரு வந்து அதெல்லாம் சொல்லும் போது நம்மளுக்கே புரியாத விஷயம்லாம் புரியுது.
அருட்பேராற்றல் இரவு பகல் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் குறிப்பாக இன்றைக்கு செய்யக்கூடிய இந்த பயிற்சியில் உறுதுணையாக பாதுகாப்பாக வழிநடத்துவதாக அமையட்டும்.
அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷியின் வான்காந்த ஹீலிங் பயிற்சி உடலில் உள்ள சர்க்கரை நோய், இரத்த கொதிப்பு, தைராய்டு போன்ற நோய்களை முற்றிலும் மருந்து மாத்திரைகள் இல்லாமல் விரட்டி அடிக்கக்கூடிய சக்தி வாய்ந்த பயிற்சி. அன்பர்களே, அனுமதி இலவசம். அனைவரும் வாரீர் வாரீர் வாரீர்.